ஏடிக்கிட்டே ஜெய்கிட்டையும் பேசும்போது நம்மளுடைய கருத்துக்களையும் தெள்ள தெளிவாகவே நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். ஏன்னா பல பைபரில் வந்து உதயசூரியன் படம் இருக்குது, பல பைபரில் ரெட்டையில் இருக்குது, பல பைபரில் திராவிட முன்னேற்ற கழக கொடி இருக்குது, இப்படி பல வண்ணங்கள் தீட்டப்பட்டிருக்குது. அதனால் வந்து ஏன் எங்களை மட்டும் தடை பண்ணுறீங்க? அரசாங்கத்திலிருந்து இந்த மாதிரி பைபருக்கு இந்த மாதிரி வண்ணம் தான் தீட்டப்பட்டிருக்குன்னு ஏதாவது சட்டம் இருக்குதா? அப்படி இருந்தால் அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாச்சு. இல்லை, எல்லா பைபருக்கும் ஒரே கலர் தான் தமிழகத்திலேருந்து அடிக்கணும்னு சொன்னால் எல்லாத்துக்கும் அடிக்க சொல்லுங்கள், நாங்களும் மாற்றுறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. கேட்கல. அதை திட்டமிட்டு வேண்டுமென்றே வந்து நம்மளை பழிவாங்க நோக்கத்தோடவே வந்து இந்த நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க நம்முடைய உதவி இயக்குனர் ராதாபுரம் அலுவலகம் தான் இதை வந்து எடுத்திருக்கு. தெரியுதா? இது ஏன்னா யாருடைய தூண்டுதலால் அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தெரில. ஏன்னா இதுக்கு எந்த சட்டமும் கிடையாது. இவங்க வாய் வார்த்தையால் வந்து மண்ணெண்ணெய் நிறுத்துறதுக்கு எந்த விதமான அதிகாரமும் இவங்களுக்கு கிடையாது. இவற்றையெல்லாம் நம்ம தெளிவாக மேலிடத்துக்கு சொல்லியிருக்கோம்.